மட்டக்களப்பு திறந்தவெளி சிறைச்சாலையில் கைதிகளுக்கு முதன்முறையாக நெசவு பயிற்சி மற்றும் உற்பத்தி நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் கலந்து கொண்டார். மதகு நிறுவனத்தின் பத்து லட்சம் நிதி அனுசரணையுடன் நிறுவப்பட்ட இந்த நிலையத்திற்கு கிராமிய தொழில்துறை திணைக்களம் தளபாட வசதிகளையும் கைதிகளுக்கு பயிற்சி கால ஊதியத்தையும் வழங்க உள்ளது. சிறை தண்டனையை முடித்து வெளியேறும் கைதிகள் சுயதொழில் முயற்சியுடன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பாக இது அமையும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கைதிகளின் நலன் பேணும் திட்டம். அதாவது சிறை கைதிகள் தங்களது சிறை காலத்தை அனுபவித்த பிற்பாடு தங்களது இல்லங்களுக்கு செல்லும் போது ஒரு பூரணமான மனிதனாக சமூகத்துக்குள் உள்வாங்க வேண்டுமென்ற அந்த ஒரே கருத்துக்காக உருவாக்கப்பட்ட திட்டங்களிலே இதுவும் ஒன்று.
இந்த பயிற்சியை பெற்று அவர்கள் வெளியில் போகும்போது ஒரு தொழில் முயற்சியாளர்களாகத்தான் போக போகிறார்கள். பூரணமான மனிதர்களாக போக போகிறார்கள். தவறு செய்வதுதான் தவறு. அவர்கள் அவற்றையெல்லாம் திருத்தி கொண்டு ஒரு நல்ல பிரஜைகளாக எங்களுடைய நாட்டுக்கு பயன் தரக்கூடிய ஒரு பிரஜைகளாக வெளியிலே செல்ல இருக்கிறார்கள்.